தமிழர் நிலத்தின் மீது இந்திய வல்லாதிக்கம் தொடுத்திருக்கிற உள்நாட்டு போருக்கு எதிராக கிளர்ந்தெழுகிற ஒரு புரட்சியின் தொடக்கமாக இருக்கிற உழவர் மாநாட்டில் பங்கேற்றுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நமது பணிவான வணக்கம். இந்த தஞ்சை மண்டலத்திற்கு ஒரு பாரிய வரலாற்று பெருமை உண்டு. மாடு கட்டி போரடிச்சா மாளாது என்று யானை கட்டி போரடித்த இனத்தின் மக்கள் நாம். உலகத்துக்கு சோறு போட்டோம் தஞ்சை தரணின் மக்கள் என்று சொன்னால் ஒரு ஒப்புக்காக ஒரு வெற்று சொல்லாக அதை கூறவில்லை, மாறாக உலகத்துக்கு சோறு போட்டோம். கவிஞர் தணிகைசெல்வன் பாடுறாரு, காவிரியின் பால் சுரக்கும் அமுத கிண்ணம், அதன் கலனியெங்கும் நெல் குலுங்கும் மஞ்சள் வண்ணம், பூவிரிந்து கொலைதள்ளும் வாழைக்காடு, மூங்கில் புதர் போலே செங்கரும்பு விளையும் நாடு, தாயிருந்து பசியூட்டும் தன்னை போலே தஞ்சை தமிழகத்தின் பசி போக்கும் தன் கையால் என்று போற்றி போடப்பட்ட தஞ்சை தரணி இன்றைக்கு ஒரு போகத்துக்கு வழியில்லாமல் இருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு மேலாக காவிரிலே தண்ணி கட்டு போராடுகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் காவிரிலே தண்ணி கட்டு போராடுகிற போது போராடுகிற நம்ம இதுதான் தீவிரவாதி பயங்கரவாதி என்று பழி சுமத்தாலே ஒழிய காவிரியை பெற்று தருவதில்லை. காவிரியில கர்நாடகா தண்ணி தரல சரி, அந்த காவிரி ஆற்றின் துணையாறு அமராவதி ஆறு, பவானி ஆறு, நொய்யல் ஆறு போன்ற ஆறுகள் தமிழ்நாட்டில் தான் ஓடுது. அந்த காவிரி ஆற்றின் துணையாறு சரியா இருக்குதா? இல்ல. தமிழ்நாட்டிலையும் காவிரி சரிவா இல்ல, அதனால தண்ணி வரல. 50 ஆண்டு கால திராவிட ஆட்சி காலத்துல எந்த நீர் மேலாண்மை கொள்கையும் இல்லாத விளைவாக இன்றைக்கு சொட்டு நீருக்கு பஞ்சம். கடந்த 142 ஆண்டு காலத்தில் எல்லா அளவுக்கு மிகப்பெரிய வறட்சி, மிகப்பெரிய வறட்சி தமிழகம் சூழ்ந்திருக்குது. இன்றைக்கு சொட்டு நீருக்கு பஞ்சம் வந்த இந்த காலகட்டத்தில் கதிராமங்கலத்தில் நெடுவாசலிலும் அபாயகரமான திட்டத்தை கொண்டு வர்றான். மீத்தேன் திட்டத்தை, ஓஎன்சி திட்டத்தை கொண்டாந்து வைத்துட்டு இது வளர்ச்சி திட்டம், வளருது நாடு வளருது, இந்த மீத்தேன் திட்டத்தை ஹைட்ரோகார்பன் திட்டத்தை அனுமதித்தால் நாடு வல்லரசாடுங்கிறான். என்ன வளர்ச்சி, என்ன வளர்ச்சி? இந்தியாவில் 30 நொடிக்கு ஒரு விவசாயி சாகுறான். ஒரு விவசாயி சாகிறான் என்றால் தனிப்பட்ட அந்த விவசாய குடும்பத்திற்கு மட்டுமான இழப்பு அல்ல, அது ஒட்டுமொத்த மானுட சமூகத்திற்கான பேரிழப்பு. கடந்த 6 மாதத்துக்குள்ள 4 விவசாயி செத்து போயிருக்கான். 4 விவசாயி. என்ன பண்ணுச்சு தேசம்? என்ன மதிப்பு கொடுத்தான்? எந்த விவசாயி செத்தானோ அந்த விவசாயி சாவை மூடி மறைச்சான். வறட்சியின் மூலமாக ஒரு விவசாயி கூட சாகல. யார் சொல்றா? தமிழ்நாடு அரசு சொல்லுது. கதிராமங்கலத்துல மக்கள் போராடுறான். எதுக்கா போராடுறான்? நெடுவாசல ஏன் போராடுறான்? பொண்ணும் போலும் கொடு, பட்டு கொடு, வீட்டுக்கு ஒரு வேலை கொடு போராடுறானா? எங்கள் பாட்டன் பூட்டன் காலம் தொட்டு நாங்கள் வாழ்ந்த நிலம் இந்த நிலம். இந்த நிலமும் நீரும் மாசுபடுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. எமது பாரம்பரிய நிலத்தை எங்கள் கையில் கொடுங்கள், நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் என்று போராடுறோம். அப்படி போராடினா போராடுபவரை பயங்கரவாதி என்று சொல்றது அரசு. என்ன? வந்தே மாதரம் முழக்கம் போடு, பாரத் மாதாக்கு ஜெய் முழக்கம் போடு, பாரத தாய்க்கு முழக்கம் போட்டுட்டு கதிராமங்கலத்தை போராடுற தாய்மார்கள் மீது விபச்சார வழக்கை கைது பண்றோங்கிறான்.
எவ்வளவு பெரிய முரண்பாடு! இந்த பாரத மாதாவுக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை? என்ன வேலை உனக்கு? என்ன பாஜக வேலை? நீ என்ன பண்ற? எடப்பாடி பழனிசாமியை கைவிட வச்சுக்கிட்டு எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சியை கைப்பற்றலாம் பாக்குற. ஒரு நாள் நடக்காது. இந்த திராவிட இயக்கம் பிறப்பதற்கு முன்பாகவே ஆரியத்தை வேரோடு அழித்த பூமி தமிழன் நிலம் இது. ஒரு நாள் நடக்காது. நீ தாமரை மலரும் தாமரை மலரும் சொல்லிக்கொண்டே ஒரு நாள் மலராது. பாரத மாதாக்கு ஜெயம்பா. பாரத மாதா நேரம் வந்து அவளை கற்பழிச்சு கொன்றுவான். அவ்வளவு பெரிய படு பயங்கராதிவன், ஆபத்தானவன். திட்டமிட்டு இந்திய மக்களை வேறு பக்கம் திசை திருப்பி மக்களை ஒரு மத உணர்ச்சிகளை தள்ளிவிட்டு பாகிஸ்தானை எதிர்நாடு போல காட்டி முஸ்லாமிகளுக்கான பாகிஸ்தான் நாடு இருப்பது போல இந்துக்களுக்கான இந்துஸ்தான் நாடு வேணும். அந்த இந்துஸ்தான் நாடாக இந்தியாவை மாற்றம் என்று வேலை செஞ்சுட்டு இருக்கான். ஐயா மோடி அவர்கள் ஆட்சி வரக்கும்பாக ஐயா மோடி பேசினாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் லாபத்தை இரட்டை மடங்காக்குவார். எங்க ஆச்சிருக்காரு? டெல்லியில 40 நாட்களுக்கு மேலாக போராடுறான் விவசாயி. பல்வேறு வடிவங்கள்ல ரத்தத்தை கீறிக்கிட்டு குட்டிக்காரன் போட்டு மண் சோறு சாப்பிட்டு பல வடிவங்கள்ல போராடலாம். மானத்தை இழக்க கூடாது என்று வாழ்ந்த தமிழ் குடியில பிறந்த விவசாயி மானத்தை இழந்து அம்மனமாக நின்னான். இந்த கோரிக்கை, விவசாயிகளின் கோரிக்கை இந்த நாடு நிறைவேற்ற வேண்டாம், பரிசீலிக்க வேண்டாம், குறைந்தபட்சம் போராடுற விவசாயிகளின் கோரிக்கை என்னவென்று கேட்க வேண்டாமா? ஐயா மோடி கூட்டிச்சு பேசினாரா? இது வரைக்கும் விவசாய கூட்டிச்சு உங்க பிரச்சனை பேசிருக்காரா? கௌதமியை கூட்டிச்சு ஒரு மணி நேரம் பேசாரு, கமலை கழட்டி விட்டார் கௌதமியை, அவரை வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காரு, பிரியங்கா சோப்ரா வச்சு பேசிருக்காரு. நாட்டுல விவசாய பிரச்சனை பேச நேரம் இல்லை. எந்த பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் தலை சிறந்த பிரதமர். எப்படி உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனும் மனிதனை சாதனை முடிப்பான். ஆனா ஐயா மோடி மட்டும் கடவுளை சாதனை முடிச்சிருக்காரு. எந்த கடவுள்? விநாயகர் உலகத்தை சுற்றி வந்ததை விட அது எப்படியாக சுற்றி வந்தது ஐயா மோடி தான். இதை தாண்டி என்ன சாதனை இருக்குது? என்ன சாதனை? வளர்ச்சி வளர்ச்சி என்று பேச என்ன வளர்ச்சி இருக்குது? வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும் என்ன வேலை கிடைச்சிருக்குது? கதிராமங்கலத்தை போராடுறான், நெடுவாசல போராடுறான், 100 நாட்களுக்கு மேல போராடுறான். போராடுற மக்களின் கோரிக்கை செவிசாய்க்கல, மக்களின் உணர்வுக்கு உரிமைக்கு மதிப்பு வைக்கல. ஆனா அரசு சொல்லுது கட்டாயம் விட மாட்டோம், மக்களின் உணர்வுக்கு மதிப்பு வைக்கணுங்குது. இதை உணர்ந்து கொண்டு காலத்தின் இறுதி வாய்ப்பாக இருக்குது. இந்த நிலையில் நாம் போராடம் விட்டோம் என்றால் அகதியாக இடம்பெற தவிர வழி இல்லை. நைஜீரியா என்ற நாடு கண்முன்னே சான்றாக இருக்கிறது. அந்த நைஜீரியா என்ற நாட்டில் தமிழகத்தில் நிலவியது போல ஒரு அசாதாரண அரசியல் சூழல் நிலவி வந்தது. அங்க செல்லுன்ற கம்பெனிக்காக என்ன எடுக்கின்ற உள்ளே போனான். அவன் என்ன எடுத்தான்? ஒட்டுமொத்த சுற்றுச்சூழல் மட்டும் பற்றி எரிந்தது. பச்சை பசலை இருந்த வயல் வெளிகள்லாம் பற்றி எரிந்தது.
சூழ்நிலை மன்றம் முற்றுமுழுதாக மாசுபட்டு அமில மழை ஆசிட் ரெயின் பொழிந்தது. அந்த நிலை தமிழ்நாட்டுக்கு வேண்டாம். இவன் காவிரி தண்ணி தராதற்கும் 30 நாளாக அன்றாக ஏமாத்துறதுக்கும் சாதாரண காரணம் அல்ல. இன்னைக்கு மீத்தேன் எடுப்பேன், ஹைட்ரோ எடுப்பேன்னு சொல்லலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக காவிரி படுகையிலே பூமி கடியில கொட்டிருக்கிற நிலக்கரியை கைப்பற்றணும் என்பதுதான் இவர்களின் திட்டம். அதற்காகத்தான் நம்மை விரட்டுவதற்காக மறைமுக செஞ்சு கொண்டிருக்கான். ஆட்சிக்கு வந்தவனே நிலம் கையகப்படுத்துற அவசிய சட்டத்தை கொண்டு வந்தான். இன்னைக்கு அதை வேறு விதமாக கொண்டு வர்றான். அதை உணர்ந்து எச்சரிக்கையாக இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக இறுதி வரை போராடணும். நம் ஐயா கண்மாளர் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து போயிருக்கலாம். அவர் விட்டு போன லட்சியம் நம்மிடத்தில் இருக்கிறது. அவர் ஆன்மா உண்மையிலே சாந்தி அடையும் என்றால், அமைதி அடைய வேண்டும் என்றால், நாம் உறுதியாக கடைசி வரை சமரசம் இல்லாது போராடி இந்த மண்ணை நிலத்தை மீட்பதுதான் அவருக்கு செய்கிற போல் வணக்கமாக இருக்கும். அந்த பணியிலே தொடர்ந்து இருந்து இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைப்போம். நன்றி, வணக்கம்.